சார், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நான் Salem த்திலிருந்து இன்பராஜ். நான் திருவண்ணாமலையில் ஐம்பத்தி ஐந்தாவது மலர் மருத்துவம் வகுப்பில் கலந்து கொண்டேன். அன்னைக்கு வந்து எனக்கு அந்த கிட் கிடைக்கல. அன்னைக்கு நாலு பேருக்கு தான் சார் கொடுத்தாரு. ஆனால் அதுக்கப்புறம் புஷ்பலரோட கிட் வந்து இமீடியட்டாக எனக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் தான் மலர் மருத்துவம் கிடைச்சது. புஷ்பலர் வாங்கிட்டேன். என்னைக்கு கிளாஸ் நடத்துவாருன்னு தெரியல. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இப்போதான் கிடைச்சது. இப்போ நான் உங்ககிட்ட ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள். சார் வந்து இவ்வளோ எளிமையாக ஆஸ்திரேலியாவில் வளரக்கூடிய மலர்கள், கிடைக்கக்கூடிய மலர்கள், அந்த சாராம்சத்தை பற்றி நமக்கு புரிஞ்ச மொழியில் ரொம்ப ரொம்ப எளிமையாக நமக்கு கொடுத்துருக்காரு. இதை விட எளிமையாக யாராலையும் தர முடியாது. அதனால் அவருக்கு நன்றி சொல்கிறத விட நம்ம நன்றி உணர்வை காட்டணும். அதுக்காக ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள். நம்ம எல்லாருக்குமே ரெண்டு கை இருக்கு. இந்த அரங்கம் எதிராக அளக்கூடிய கைத்தட்டல் கொடுக்கணும். சார், எனக்கு கைத்தட்டல் பத்தல சார். இது பத்தல சார், பத்தவே இல்லை. என்ன சொன்னாலும் வரணும். அப் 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 சார், என்ன சார்? சார், என்ன வெக்கம் உங்களுக்கு? கை தட்டுங்க. நன்றி, நன்றி, நன்றி.
Thanks.